ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, அன்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
What is light? வெளிச்சம் வெளியே தேடுவதுதான் வெளிச்சமா? இப்போ வெளிச்சம்னா ஒரு காடோட சைட்ஸ் நிறைய விஷயமா ரெப்பேட் பண்றாங்க. வெளிச்சம்னா என்னங்கய்யா?
அறிவியல் கூட சொல், இப்போ அறிவியல் கூட சொல்லுது நைன்டி நைன் பர்சன்ட் இங்கே எல்லாமே லைட்டாக தான் இருக்குது, வெளிச்சமா இருக்குது அப்படின்ற ஒரு சொல்லுது.
ஆமா ஆமா,
இப்போ அந்த லைட்ன்றதுனால நம்ம வந்து லைட்டை நோக்கி தான் போகிறோம். ஒரு விட்டில் பூச்சி கூட பார்த்தீங்கன்னா எங்கே ஒளி இருக்குதோ அங்கே வந்து அந்த விட்டில் பூச்சி வரும்.
அதை பார்த்தா ஈர்க்கப்படும்.
இப்போ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாக இருந்தால் நம்ம எங்கேயுமே போக மாட்டோம். வெளிச்சம் வந்தால் மட்டும் நம்மளோட தேடுதலோ நம்மளோட பார்க்கறதோ எல்லாமே தெரியும். நம்ம அது வரைக்கும் தெரியாது. அப்போனா வெளிச்சத்துக்கு நம்ம பெரிய ரெப்ரசன்ட் பண்ணுறோம். வெளிச்சம் தான் நமக்கு மெயின் அப்படின்ற மாதிரி நம்மளோட செயல்பாடுகள், நம்ம சொல்லு, நம்ம பார்க்கறது எல்லாமே இது நம்ம வந்து இது பெருசாக நம்ம இது பண்ணோம். ஏன்னா இயல்பு இது.
ம்
இதுக்கு வந்து நம்ம பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கொடுக்குறோம்னா, ஆமா இது தெரியுது பட்டவட்டம் நம்ம கொடுக்குறோம்.
இன்னொரு வேற ஒளின்ற விஷயத்த பண்றதாலேயே அந்த வெளிச்சத்தை மிக பண்ணிடுறாங்க நீங்க.
என்ன சொல்றேன்னா, இப்போ நம்ம அந்த அந்த பட்டவர்த்தமா நம்ம அதை தெரியறதுனால நம்ம லைட்டுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ நைட்ல லைட் வரும், வருமா?
ம் ஆமா,
பகல்ல லைட் வரும். நைட்ல வர லைட்டு வந்து சாதா டியூப் லைட் மாதிரி இருக்கும். காலைல வந்து குண்டு பல்பு மாதிரி இருக்கும். இவ்வளவு தான் வித்தியாசம். அதுல வந்து வர வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கும், இது வெப்பம் குறைவா இருக்கும். வேற ஒண்ணும் கிடையாது. இப்பயும் லைட் இருக்கும், இவங்க லைட் இருக்கும். அப்ப அந்த லைட்டுன்றது என்னன்னா, இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நீ அதுக்கு பேர் வந்து நம்ம ஏற்ற தாழ்வுன்னு சொல்லலாம், நல்லது கெட்டதுன்னு சொல்லலாம், இன்பம் துன்பம்னு சொல்லலாம், இருட்டு பகலுக்கு ஒரு விஷயம் இருக்குது. இந்த விஷயத்துக்கெல்லாம் நம்ம அது எடுத்துக்கலாம். என்னன்னா லைட்டுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளோட வாழ்க்கை எல்லாரோட வாழ்க்கையும் மூவ் ஆகுது. அந்த லைட்டுன்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம், ரெண்டாவது சந்தோஷம் கூட சொல்லலாம், உண்மைதானே? மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம், ஹாப்பினஸ் எல்லாமே சொல்லலாம்.
ஹாப்பினஸ்.
அதுக்கு வெண்மைன்னு சொல்லலாம். உண்மைதான்? வெளிச்சத்துக்கு வெளிச்சத்துக்கு வெண்மைன்னு சொல்லலாம், ஹாப்பினஸ் சொல்லலாம், சந்தோஷம்னு சொல்லலாம், சமாதானம் சொல்லலாம். இது எல்லாமே அந்த வெளிச்சத்துக்கு சொல்ல முடியும். இருட்டுக்கு அப்படியே அகேன்ஸ்டா சொல்றோம் நம்ம எல்லாரும் சொல்றோம்.
ஆமா,
இருட்டுக்கு, கருப்புக்கு, துன்பத்துக்கு, துக்கத்துக்கு, இதெல்லாம் நம்மளோட சொல்லுது. இப்ப இது ரெண்டுமே ஒரு சரிய பொருள் தான். இது நம்ம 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 ரெண்டுத்தையும் ஒன்னா புரிஞ்சுக்கணும்.
வெளிச்சம்னு குறிப்பிட்டாலும் சரி இது பண்ணலாம்.
நீங்க வெளிச்சம்ன்றது எதுல இருந்து புறப்பட்டிருக்கோம்னா சும்மா இருட்டுல இருந்து வெளிச்சம் புறப்பட்டிருக்கணும். உண்மையா இல்லையா?
உண்மைங்கய்யா,
எதுவுமே இல்லை ஒரு இடம், உங்க கணக்கு தான் இருட்டா இருக்கும். அப்ப அந்த வெளிச்சம் தோன்றுச்சு, எதுல தோன்றுச்சு?
இருட்டுலதான் தோணுச்சு.
முடிஞ்சிச்சா? எதுல எது தோன்றுச்சு? இருட்டுல இருந்து வெளிச்சம் தோன்றுச்சு. உண்மைதானே?
உண்மைங்கய்யா,
இல்ல அப்படி தோணல, வெளிச்சத்துல இருந்தே வெளிச்சம் தோன்றுச்சு. அப்ப இருட்டு எங்க இருக்குது? சும்மா ஒரு கான்செப்ட். அப்ப இருட்டு எங்க இருக்கு? அதுவும் அதுக்குள்ளதான் இருக்கணும்.
கட்டாயமா.
ஒண்ணு வெளிச்சத்துக்குள்ளேயே இருட்டு இருந்திருக்கணும், இல்ல இருட்டுக்குள்ள வெளிச்சம் இருக்கணும். ரெண்டு கான்செப்ட். அப்ப ரெண்டுமே ஒண்ணு. இது ஏன் நான் ஏன் ஒண்ணுன்ற ஒரு விஷயத்தை அதிகமா நான் மீன் பண்ணுவேன் அப்படின்னா, அந்த ஒண்ணுன்றதான் ஒருமை குணம், ஒண்ணுன்றதான் நானுன்ற ஒரு உண்மையான தன்மை. அந்த ஒண்ணுன்ற தன்மை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும் போது மட்டும் நம்மளால நிறைய விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். இந்த லைஃப்ல நம்ம வாழ்ற வாழ்க்கையை பத்தி ஈஸியா அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் நம்மளுக்கு வரணும்னா எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய தன்மை என்னைக்கு நம்மளுக்குள்ள புறப்படுதோ அன்னைக்கு நம்ம அந்த பக்கத்துல போயிடலாம். இப்ப காலையிலைக்கு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, தைரியம் வருது.
ம் ம்
ஈவினிங் ஆனா உறக்கம் வருது, பயம் வருது.
வருதா? பழக்கம் இதுக்கு பேரு, வேற ஒண்ணுமே இல்லை, பழக்கம்.
ஆமா ஆமாங்க.
நம்ம ஆதியில நம்ம அப்பையில இருந்து வாழ்ந்து வந்த ஒரு பழக்கம். என்ன, அப்ப இருட்டு, கரண்ட் இல்லை, அது இருட்டுல போனா நம்ம ஏத்தப்புல ஒரு ஜீவராசியோட தன்மை நம்மளுக்கு தெரியாது. தெரியாதனால நம்மளுக்கு ஒரு பயம் ஏற்பட்டு இருட்டுல ஒரு எங்கன்னா ஒரு அறையில ஒரு வீட்டுல நம்ம படுத்து தூங்குறோம். இதுதான் கான்செப்ட், உண்மைதானே? இது வந்து ஆரம்பத்துக்கு சரி.
உண்மைங்க.
இன்னைக்கு இதையே சொல்லி சுத்துறது சரியா?
சரி இல்லைங்க.
பேய்ன்ற ஒரு கான்செப்ட் சொல்றோம்ல, இதெல்லாமே ஒரு காரணம் என்னன்னா அந்த இருட்டுல இருந்து புறப்பட்டதா நீங்க அதை நீங்க புறப்பட வச்சுக்கணும். இருட்டுன்றது உன்னை ஆசுவாசப்படுத்தி தூங்க வைக்கிறதுக்கான ஒரு செயலை தவிர்த்து அது எந்த விதத்திலும் துன்பம் கொடுக்கறதுக்கான செயல் அது கிடையாது. உண்மையில்லையா? நீங்களே பாருங்க, எப்ப நீங்க எல்லாரும் இன்பமா இருக்கிறீங்கன்னா என்னைக்கு உன் ஆட்டம் குறைஞ்சி உனக்கு ஓய்வு கிடைச்சி எப்போ உனக்குள்ள தூக்கம் வருதோ அப்பதான் நிம்மதியா இருக்கிற. எப்ப வெளிச்சம் பளிச்சுன்னு தோன்றி, புரியுது, எப்ப பளிச்சுன்னு வெளிச்சம் தோன்றி நீ எப்போ தேட ஆரம்பிக்கிறியோ அப்போ உனக்குள்ள ஒரு துன்பத்தை நோக்கி பயணம் போகுது. இதை வந்து நம்ம இதை தேடினாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். தேடுறதுனா ஒரு வெளிச்சம் வேணும், உங்களுக்கு தெரியணும், அப்பதான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும், அப்பா தானே சிறந்தது. அது உருவானது இதுல இருந்து தான், இது உருவானது அதுல இருந்து தான். ஆக மொத்தம் ரெண்டுமே சிறந்ததுன்னு நீ சொல்லும் போது மட்டும்தான் முழுமையான தேடுதலுக்குள்ள இருக்குன்னு அர்த்தம்.
உண்மை.
வெளிச்சத்தை தான் என்னால தேட முடியும் அப்படின்ற எண்ணம் இருக்கிற வரைக்கும் நீ ஒரு சைடா போறேன்னு அர்த்தம்,
முழுமை நோக்கி போல.
போலன்னு அர்த்தம். முழுமை நோக்கி போறேன்னா வெளிச்சம் இருட்டு தேடியே போகணும், ரெண்டுத்தையும் நீ நோக்கி போகணும், ரெண்டுத்தையும் என்னன்னு புரிஞ்சு நீ ஆசைப்படணும். உண்மைதானே? கெட்டதை என்னான்னு நீ புரிஞ்சுன்னு ஆசைப்பட்டா தான் நன்மைன்றது என்னான்னு உனக்கு தெரியும். நன்மை தான் சரி அப்படின்னு நீ ஓட ஓட தீமை வந்து தீமையாவே இருக்கும், நன்மை நன்மையாவே இருக்கும்.
கட்டாயம்.
இங்க நன்மை தீமைன்னு ஒண்ணு இல்லைன்றதை நீ எப்ப நீ கண்டுபிடிக்கிறியோ அப்பதான் உனக்குள்ள ஒரு பெரிய ஒரு அறிவும் பெரிய அனுபவம் புறப்படும். இப்ப லைட்டு, சவுண்டு, நேரம், இந்த மூணு விஷயம் இருக்கு சொல்றோம்ல. இது வந்து ஒரு அறிவு சொல்ற ஒரு பெரிய கான்செப்ட், உண்மைதானே?
உண்மைங்க.
இந்த சவுண்டு, லைட்டு, டைம், இது மூணுமே ஒரே பொருள் தெரியுமா?
மூணுமே ஒரே.
மூணு ஒரே பொருள், அதுல சந்தேகம்லாம் வேண்டாம். இப்ப நான் பேசுறேன், சத்தம் வருதா?
ஆமாங்க.
இந்த சத்தம் வந்தா ஒலியும் வரும். அந்த ஒலியை பார்க்கிற தன்மை நம்ம கிட்ட இல்லையா?
ம்.
அதாவது இது ஒரு கருவியை செக் பண்ணீங்கன்னா நான் பேசும்போது டிராவல் நடக்கும்.
கட்டாயம்.
டிராவல்னா நேரம். இங்க இருந்து அங்க வரணும்னா அதுக்கு ஒரு டைம் தேவை. அந்த டைம் தேவை. ரெண்டாவது அதுல வந்து ஒலி வரும். அந்த ஒலி வரும், ஒலியோடு சேர்ந்து சத்தம் வரும். இதுதான் பேசிக், வேற ஒண்ணுமே கிடையாது. இது ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு அசைவப்பவும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது மனிதன் பேசினாலும் சரி, நவுந்தாலும் சரி, ஒரு பொருள் அசைச்சாலும் சரி, எல்லா நிகழ்வுமே இதுதான். வேற எந்த கான்செப்டுமே கிடையாது. இதுதான் நீங்க இந்த உலகம் ஏக்க தோன்றும் போது என்னவோ அதான் இப்பயும் நடக்குது. அது ஒரு ஒரு அசைவப்பும் நடக்கும். இந்த ஒரு அசைவும் அதுதான். நீ பெருசு அப்படின்னு நினைக்கிறது அதுதான்.
கட்டாயமா.
அதுல வேற எந்த சந்தேகமும் வேண்டாம். இது எப்ப இந்த இந்த ஒரு புரிதல் நமக்குள்ள வரும்னா எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும்போது மட்டும்தான் இந்த ஈஸியா எடுத்து அக்செப்ட் பண்ணிக்க முடியும். என்னால இதை அசால்ட்டா அக்செப்ட் பண்ணிப்பேன். ஆமா, அதுல சந்தேகம் இல்லைன்ட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா நான் எல்லாத்தையும் ஒருமையில பார்த்து ஒன்னா பார்த்து எல்லாமே ஒண்ணுன்றது புறப்பட்டதுன்னு நான் லைவா உணர்ந்திருக்கேன். அந்த உணர்வுனால எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது. இதனால நான் எல்லாத்தையும் நல்லா ஈஸியா எடுத்துக்க முடியும். இங்க எதுவுமே ஒண்ணுல எடுத்துக்க முடியும், எல்லாமே சரின்னு எடுத்துக்க முடியும், எல்லாமே நன்மை நோக்கி போகுதுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும்.
நீங்க இப்ப லைட்டுக்கு மேல மட்டும் உங்க கவனத்தை செலுத்தும் போது ஒரு பக்கம் ஆப்போசிட் பக்கம் உங்க கவனம் திரும்பும்.
ஒரு பக்கத்தை மட்டும் கவனிக்கணும்.
ஆமா, அப்புறம் ஏற்றத்தாழ்வு. நான் சொன்னேன், இந்த ஏற்றத்தாழ்வு நான் சொன்ன உடம்போடய வச்சுட்டு இருக்கிறீங்க. நன்மை தீமன்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள இருக்குது.
லெஃப்ட் ரைட்
லெப்ட் ரைட்டு ஒரு விஷயம் நம்ம வச்சுன்னு இருக்கிறோம். லெப்ட் ரைட்னா இடது வலது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்ப நம்ம என்ன லெப்ட்டுக்குன்னா ராங்கு, ரைட்டுக்குன்னா ரைட் ஆகி. எப்படி இந்த ராங் ரைட் வரும்? இது எப்படின்னா இருட்டு பகல் மாதிரி. அப்ப இந்த இருட்டு பகல் சேராம இங்க எதுவுமே இல்லை. இந்த ராங் ரைட் இல்லாம இங்க எதுவுமே இல்லை. அப்ப அந்த ராங் ரைட்டையும் ஒன்னா நீ பார்க்கும் போது மட்டும்தான் நீ என்னத்த உணரணும்னு ஆசைப்படுற அதை நீ புரிஞ்சுக்க முடியும், நீ தெரிஞ்சுக்க முடியும். உண்மைதானே? இப்ப இந்த லைட்டை பத்தி புரிஞ்சுக்கணும், வெளிதான் வெளியே கிடக்கிறதுக்கான ஒரு விஷயமா அப்படின்னு நீ உணரணும்னா, இங்க வெளின்றது ஒளின்றது எல்லாம் என்ன?
உண்மைங்க.
இருட்டு ஒளிதான். யார் இல்லைன்னா இருட்டு ஒளிதான்ப்பா.
இருட்டும் ஒளிதான்.
இப்ப கலரு ஒயிட்டு கலரு ஒயிட்டா, வெள்ளை இருட்டாங்க, இதுவும் கலர் தான் அதுவும் கலர் தான்.
ம்
உண்மைதானே?
உண்மைதான். ஆனா நம்ம அது கலரா மென்ஷன் பண்றது
அதான் சொல்றேன். இப்ப இதை உங்களுக்கு ஏன் இது உங்களுக்கு புரியல? இப்ப இது ஒண்ணுமே இல்லை, பழக்க தோஷமா இப்படிதான் இப்படிதான் சொல்லி இதெல்லாம் என்ன உங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு மட்டும்தான் இது சூட்டபிளே தவிர்த்து அதை தாண்டி அறிவு சிந்திக்கணும்னா இப்படிதான் சிந்திக்கணும், இப்படிதான் யோசிக்கணும், இப்படிதான் ஒண்ணு பார்க்கணும். அதுதான் உன்னை பெரிய அறிவுக்குள்ளேயும் பெரிய மாற்றத்துக்குள்ளேயும் பேர் அன்புக்குள்ளேயும் கொண்டு போகும், உன்னை பெரிய மகிழ்ச்சியில கொண்டு போகும். அது நீங்க இது ஒளியை எப்படி பார்ப்பேன், நான் இருளை எப்படி பார்ப்பேன், இது இயல்பா பாக்குறது. இது நீங்க ஒண்ணும் அறிவை பார்க்கல, இல்ல இயல்பா எல்லாரும் மாதிரி பாக்குறீங்க. இப்படி நான் சொல்ற விதமா நீங்க பார்க்கும்போது மட்டும்தான் நீ எல்லாத்தையும் அறிவா பாக்குற, எல்லாத்தையும் அனுபவமா பாக்குற, எல்லாமே சிறப்பா பார்க்கும் போது தான் இது அனுபவமா மாறும். நீ எல்லாத்தையும் சிறப்பா என்னைக்கு நீ பாக்குற, சிறப்புன்றது என்ன தெரியுமா? உன்னை ஆய்வு பண்றது சிறப்பு, உண்மைதானே?
உண்மைங்க.
வெளிச்சத்தை ஆய்வு பண்ண, வெளிச்சத்தை பத்தி சிந்திச்ச, ஏன் இருட்டை பத்தி சிந்திக்க மாட்டேன்? ஏன் இருட்டுக்குள்ள போக மாட்டேன்? ஏன் ஒரு ஒரு தவறான விஷயத்தை பத்தி ஏன் சிந்திக்க மாட்டேன்? தவறை பத்தி தவறுன்னா என்ன, அதை பத்தி அவனோட ஆய்வு போக மாட்டேது, ஏன் அதை பத்தி புரிஞ்சுக்க ஆசைப்பட மாட்டேன்? பயம், பயம், நம்ம அதை பார்த்தா அதை போயிட்டு வந்துருவோம்.
ஏன் பயம்? ஆமா உண்மை.
ஆனா நீ அது இல்லாம இல்லையே. எனி டைம் எப்படி போனா ஒரு சுத்தி ஒரு ஒரு வருது. இப்ப எல்லாத்தையுமே என்ன இருக்குது இது யோசிக்கணும் நம்ம. என்ன நடக்குது இப்ப? எல்லாமே இயற்கை கொடுக்குதுன்றீங்க, எல்லாமே இயற்கை பண்ணுதுன்றீங்க. அப்ப எல்லாமே இயற்கை பண்ணா இயற்கை இறைவன் சரியா பண்ணுவான் நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இறைவன் சரியா பண்ணா எப்படி ஏன் இவ்வளவு புயல், இவ்வளவு சுனாமி, இவ்வளவு ஆக்ரோஷம், இவ்வளவு நோய் வந்து இவ்வளவு உயிர்கள் இறக்குறது மாதிரி ஏன் நடக்குது? அப்ப சரியா நடக்குதுன்னு அர்த்தம்,
சரியான விஷயத்துக்கு போகுது.
சரியா போகுதுதான் அர்த்தம். நீங்க எல்லாம் சரியில்லைன்றீங்க. ஏன் சரியில்லைன்றீங்க? உங்களுக்கு வலிக்குது இஷ்டப்படுற சரியில்லைன்றீங்க. ஆனா சரியா தான் போதும், சரியா தான் போகுது. அது சரியா போகுதுன்றத நீ உணர்ந்தா நீ சரியா போகணும் முதல்ல. அப்ப நீ உணர்ந்தலாம் சரியா போகுதுப்பான்னு. நீ சரியா போகாத வரைக்கும் அது சரியா போகுது, உங்க யாருனாலையும் உணர முடியாது.
இதுல நான் சரியா போறதுன்னா என்னங்க தெளிவா சொல்லுங்க.
ஆமா, இப்ப நீ சரியா போறதுன்னு ஒன்னே ஒண்ணுதான், பிறர் சரியா இருக்கணும், பிறர் நல்லா இருக்கணும், பிறர் சந்தோஷமா இருக்கணும், பிறர் சுகமா இருக்கணும். நீ என்ன செய்யற, இதுதான் சரியா போறது.
இது சரியா போறது.
நீ இப்படி போனா அதை சரி பண்ண சரி பண்ண ஆசைப்படும் போது எது சரின்னு உன் அறிவு கட்டிடும்.
உம்
அப்ப எல்லாத்தையும் சரியா பார்க்கக்கூடிய பக்குவம் வந்துடும். இந்த இயற்கையும் நீயும் ஒண்ணுன்ற அறிவு உனக்குள்ள வரும்.
கட்டாயமா
அப்ப அந்த இயற்கை எது செய்தாலும் தவறா செய்யாது. ஏன்னா நீ தவறா செய்யல. அப்ப அந்த இயற்கை செய்தாலும் தவறா செய்யாதுன்னு உன்னால புரிஞ்சுக்க. ஏன்னா அந்த இயற்கையும் நீயும் ஒன்னா இருக்கிறத உன்னால உணர முடியும்.
நிச்சயம்.
அது ஒருமை குணம் வரும்போதும் பெரிய அன்பு வரும்போதும் பிறர் வழிய உன் வழிய எண்ணும் போதும் நீ லைட்டு, சவுண்டு, நேரம், இருட்டு இது எல்லாத்தையும் ஒன்னா பாக்குற பக்கம் இருந்தா எல்லாத்தையும் ஒன்னா பாரு. இப்ப நம்ம சாப்பிடுற உணவு சிறப்பா பாக்குற, மலம் மாதிரியா பண்ற பாத்தல. இந்த வேரியேஷன் தப்பா ரைட்டானா இது தப்பு தான்.
சாப்பிடும்போது கூட சொல்லக்கூடாது.
ஆமா, சாப்பிடும் போது இப்ப என்னங்க அப்படியே கொம்படின்னு வருதுங்க எனக்கு. ஏன்டா வயிற்று உள்ளது என்ன பண்ணுவ, அத்தை திருவெளியா இல்லைன்னா இது ஒரு ஆரி. இது என்ன நம்ம நம்ம ஆராய்ச்சி பண்றோமா? நம்ம யார் ஆராய்ச்சி பண்றோம்னா உன்னை நீயே ஆராய்ச்சி பண்ற. உன்னை நீ ஆராய்ச்சி பண்ண எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். உணவு மட்டும் நீ ஆராய்ச்சி பண்ண கூடாது. அதுல வெளிப்பட்ட மலத்தையும் ஆராய்ச்சி பண்ணணும். சத்து அதுதாங்குதுன்றான் தெரியுமா?
உண்மை. ஆமா,
சத்து அதுதாங்குதுன்றான். அது எப்படி அப்ப சத்து அதுல இருக்கும்? அப்ப உன் ஆராய்ச்சி எப்படி இருக்குது? அப்ப நீ ஆராய்ச்சி பண்ண எல்லாத்தையும் பண்ணு. நீ தப்பு சொல்ல, நீ சூப்பர்னு சொல்ல, ரைட்டு இல்ல சொல்லு. இதை சூப்பரே இல்லைன்னு எப்படி சொல்ற? இது நீ ஆராய்ச்சி பண்ணாம சொல்ற, இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்ற. சாப்பிட்ட சுவையா இருக்குது, அழகா இருக்குது, வாசனையா இருக்குது சொன்னியா? இது வந்து ஒரே ஒண்ணுதான்.
அதோட சூப்பர்.
இதை நீ பார்த்த நாற்றம் வீசிச்சு, அது பேர் வாசம் தான். நாற்றம்னால அதுக்கு பேர் வாசம். அது வந்து அது என்ன அளவுக்கு மீறி சத்து நிறைஞ்சதால் அதுல இருந்து வர வாசத்தோட தன்மை மிக அதீதமா இருக்குது. அது அதீதமா இருந்தால் நாட்டமா தெரியுதே தவிர்த்து அதுல வந்து நாத்தம் கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லாரும். உண்மைதானே?
உண்மை உண்மைங்க.
சேரு சேர்ந்து இருத்தல், சேர்ந்து இருக்கும் போது நாத்தம் கிடையாது, நல்லா ஒரு இதுவா இருக்கும். அளவுக்கு மீறி சேர்ந்து நாத்தம் அடிக்கும். என்ன மாற்று அதுல? ஒண்ணும் மாற்று, அளவுக்கு மீறி சத்து வந்துச்சு, அவ்வளவுதான். இப்ப நம்ம ஒரு பத்து பேர் இருந்தா பெரிய நாத்தம் வராது, நூறு பேர் இருந்தா ஒரு வேறு நாத்தம் அடிக்கும்.
உம்
பத்து பேருன்றது அதான், நூறு பேருக்கு அதான். கும்பல் அதிகமா இருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற எந்த வேற்றுமையும் இல்லை. அதே தன்மை தான் இதுலயும். இப்ப நீ சாப்பிடும் போது இருக்கும் போது அதுல அளவோட ஒரு கூட்டுமானது இருக்குது. உன் அறிவுக்கு எட்டக்கூடிய அளவுக்கு அதுல ஒரு சத்து இருக்குது. அந்த சத்தை நீ ஸ்மெல் பண்ணும்போது உனக்கு இந்த உடலுக்குள்ள இது வரைக்கும் இந்த உடல் எதெல்லாம் ஆய்வு பண்ணிச்சோ, எதை ஆராய்ச்சி பண்ணிச்சோ அந்த அறிவு தான் இதுக்குள்ள இருக்குது. அதை கொண்டு தான் சிந்திச்சு பாருங்க, வேற ஒண்ணுமே பண்ணல. இது இது உண்மை, இதுதான் சொன்னேன், சுயமா உன்னோட சிந்திக்கல. இது உன்னோட உலகில் சார்ந்த அறிவு ஏற்கனவே சொன்ன ஒரு நிகழ்வு பழக்க தோஷமா என்ன அதுதான் சிந்திச்சுருக்குது. ஒரு ஆப்பிள், ஆப்பிள் இவ்வளவு வாசனை இருக்கு, இந்த மாதிரி இருக்கும், ஒரு பழம், ஒரு பூ, இதுதான் சிந்திக்குது. கீழ் பக்கமா இருக்கிறத சிந்திக்கிறது அதுக்கு தெரியல, சொல்லியும் கொடுக்கல யாரும். ஏன்னா அன்னைக்கு அந்த அனுபவம் அவங்ககிட்ட இல்லை, அதனால அவங்க சொல்லி கொடுக்கல. அதனால அதை வரைக்கும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இப்ப நீ என்ன பண்ண, அன்னைக்கு பண்ண ஆராய்ச்சி இன்னைக்கு நீ பண்ற. ஒரு ஆப்பிள் இந்த சத்து இருக்கும், இந்த வாசம் இருக்கும், இந்த கலர் இருக்கும், இந்த நிறம் இருக்கும், நம்ம சாப்பிட்றவங்க எப்படி இருக்கும், இந்த சிந்தனை மட்டும் தான் உண்டு. இதை ஆய்வு பண்ண சொல்லி யாரும் கத்து விடல. இன்னைக்கு அறிவுல ஆராய்ச்சி பண்றான், மலத்தை ஆய்வு பண்றான். ஒரு நோய் வந்தா மலத்தை எடுத்து செக் பண்ணு, அதுதான் தெரியும் அவருக்கு என்ன நோய் இருக்குதுன்றான்.
எப்படி சொல்றாங்க? ஏன்னா இதெல்லாம் அந்த உடம்புக்குள்ள இருந்து இந்த உடம்புக்குள்ள மொத்தத்தோட கலந்து அது வெளியே போய் எல்லாத்தோட ஒரு கனெக்ட் அது வச்சிருக்குது. அப்ப அதுக்குள்ள எவ்வளவு சத்து இருக்கும் பாருங்க, சத்து.
கட்டாயமா.
ஏன்னா இங்க ஒரு உயிர் உருவாகணும்னா உங்களை பொறுத்த நாத்தத்துல தான் உருவாகும். நாத்தம்னா அளவுக்கு மீறி சேர்க்கை எதுல சேர்றோம் அது உயிர் உருவாகும். அப்போ உடம்புக்குள்ள இருந்து வெளியேற ஒரு பொருள்ன்றது இவ்வளவு நாத்தமா இருந்தா மொத்த சத்து அதுக்குள்ள இருக்குது. அதோட வெளிப்பாடா தான் அதை வச்சு அதுக்கு ஒண்ணு உயிர் வரும், பூ வரும். அது நீங்க வேணா உரத்துக்கு போற செடிக்கெல்லாம் போனா சூப்பரா முளைக்கும் செடி. ஏன்னா சத்து அதிகம் அதுல, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ஆங்கில நம்ம ஏன் பார்க்க மறந்துட்டோம்? நம்ம எப்படி சொன்னாலும் நம்ம இருட்டு பகலை பார்த்து வேரிஷன் பண்ணோம் பார்த்தீங்களா, நல்லது கெட்டதை பார்த்து வேரிஷன் பண்ணோம், ஆஹ் நன்மை தீமை பார்த்து வேரிஷன் பண்ணோம், வெளிச்சத்துக்கும் இருட்டுக்கும் ஒரு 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 பெரிய காம்ப்ளிகேட். இந்த மாதிரி நம்ம அந்த காம்ப்ளிகேட் ஒண்ணுக்கு ஒண்ணு வேரியேஷனா பார்க்க, நீ வேரியேஷனா என்னைக்கு நீ பார்க்கறத நீ நிறுத்துறியோ அன்னைக்கு உங்களோட ஒரு மாற்றம் வரணும் அர்த்தம். அது எப்ப உன்னால முடியும்னா நீ அன்புன்றதுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது இது கட்டாயம் முடியும். நீங்க அன்பை தவிர்த்து நீங்க வேற எதுக்குள்ள போனாலும் உங்களோட வேரியேஷனை அப் டவுன் தான் வச்சுக்க முடியும். இந்த அப் டவுன்ன்றது இந்த உலக இயக்கம், அந்த சுழற்சி, எக்ஸ்பேண்ட் சொல்றான் universe I am very expand ஆகுது. இப்ப இந்த எக்ஸ்பேண்ட்ன்றதும் ஏக்கன்றதும் எல்லாமே ஒண்ணு. ஒன்னை வலிக்கிறதுன்றதும் ஒண்ணு சுத்துறதுன்றதும் எல்லாமே. ஆமா, இப்ப நான் ஏங்குறேன், இது ஏக்கம்னு சொல்றேன், போறேன் வரேன் ஏங்குறேன்.
ம்.
இந்த சேர் எங்கன்னு நான் சொல்றேன், நீங்க இல்ல இல்லைன்னு. நான் என்ன போய் என்ன பண்ணி என்ன செஞ்சுக்கணும் அதை தான் இந்த சேரம் பண்ணிட்டு தெரியுமா?
நமக்கு தெரியல.
அவ்வளவுதான். உனக்கு தெரியுது, தெரியலன்னா இல்ல, அது தெரியுதுன்ற அளவுக்கு உனக்கு தெரியல, யாரா இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கல. நான் இருக்கிறேன், போறேன் வரேன், இங்க பாக்குறேன், நான் அங்க பாக்குறேன், அதை பாக்குறேன், இதை பாக்குறேன், நான் போறேன், நான் நான் தான் ஏங்குறேன். இந்த சேர் எங்க ஏங்குது? சேர் சும்மா தான். சும்மா இருந்தா எப்படி இருக்கும்னா அந்த சேரு நீ ஆயிரம் வருஷமா சேர் அப்படியே இருக்கணும். அதுதான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுன்னா என்ன தெரியுமா? எந்த ஒரு அசைவற்றதுக்கு தான் சும்மா இருக்கிறது. சும்மா இருந்தா எந்த நிகழ்வுமே நடக்காது. இந்த உடல் எப்படி இருக்குதோ அப்படியே இருக்கும். அதுதான் சும்மா இருக்குது. அப்ப அந்த உலகத்துல மாற்றம் வருதுன்னா அது ஏங்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். சிம்பிள் கான்செப்ட் தான். இதே நமக்கு ஏன் புரியல? சேர் நீ அப்படியே வச்சிரு, அந்த சேரு கரெக்டா அவன் அந்த டேட் சொன்னான், இந்த சேருக்கு டைம் கொடுத்துருப்பான், நேரம் எல்லா தொழிலுங்க நேரம், இப்ப அந்த நேரத்தை கொடுத்துருப்பான்.
ம்.
அந்த நேரம் தாண்டிச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த சேரை சரியா தான் பார்த்து தான் பயன்படுத்தணும், இல்லைன்னா கொஞ்சம் நொறுங்கிடும். ஏன் அது நொறுங்கிச்சுன்னா அது பயன்பாடுல இருந்திருக்குது, அது ஏக்கத்துல இருந்திருக்குது, அது சுழற்சியில இருந்திருக்குது, அதனால அதுக்கு அந்த மாற்றம் வந்துருக்குது.
அது
இல்லைன்னா அந்த மாற்றம் அதுக்கு வர வேண்டிய வேலை இல்லை. இப்ப இதே எடுத்துன்னு போய் நீ எங்கெங்க ரொம்ப கடினமான இடத்துல வச்சுன்னா ஒன்னே நடக்கும், ரொம்ப ஓரளவுக்கு பக்குவமான இடத்துல வச்சா ரொம்ப நாள் கழிச்சு நடக்கும், ஆனா நடக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப அந்த அந்த மாற்றம் எப்படி வந்துச்சு அதுக்கு? அது ஏக்கத்துல இருந்தனால் வந்தது.
கட்டாயமா.
ஏக்கம்னா சுழற்சி, சுழற்சினா மாற்றம், தன்மாற்றம். அப்ப தன்மாற்றம் அது அடையுதே, அப்ப அது அசைந்தானே இருக்குது.
நிச்சயமாங்க.
இதுவே நம்மளால புரிஞ்சுக்க முடியல, ஏத்துக்க முடியாது. ஆனா நான் போறேன் வரேன் பாக்குறேன், ஒரு பொருள் சுத்துது, இருந்து அங்க சும்மா நிக்குது. நீ அந்த பொருள் சுத்தினாலும் சுத்துறதுதான், அந்த பொருளை நிப்பாட்டி நீ சுத்தினாலும் சுத்துறதா அந்த பொருள். ஏன்னா அந்த பொருள் என்ன, இப்ப நான் இன்னைக்கு என்ன பாக்குறது, நான் யாரையோ பார்க்கும், யார் பேசுறது கேட்கும், யாரோ தொடுவாங்க, யாரோ ஓரம் தொடுவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணினே இருக்குது. அப்ப என்ன ஆகுது? ஏற்கிறது தானே இருக்குது.
கட்டாயமா
இதை தானே நானும் பண்றேன். நான் இங்க இருந்து அங்க போறேன், அங்க என்ன பார்ப்பேன், என்ன கேட்பேன், இங்க வருவேன், நான் இங்க இதெல்லாம் பண்ணுவேன். இதே போல இங்க இருந்தே எவ்வளவு பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, தொடுவாங்க, ஓரம் தொடுவாங்க, யாரோ ஒருத்தர் உட்காருவாங்க, நான் வருவாங்க. இது ஒரு ஒருத்தரோட குணத்தை, ஒரு எண்ணத்தை, ஒரு செயல்பட பார்த்துக்கிட்டே இருக்கும். சிறந்த இடத்துல இருந்தா சிறப்பா இருப்பாரு, இல்லைன்னா டவுன், அவ்வளவுதான். இப்போ ஈஸியா புரியும் நம்ம எல்லாருக்கும். இந்த இந்த புரிதல் ஏன் நமக்குள்ள வரல? காரணம் என்னன்னா, எனக்கு இது ரொம்ப இயல்பா ஈஸியா புரியுது. காரணம் அந்த அன்புன்றதுக்குள்ள ஆழ்ந்து போகும்போது எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கும்போது இந்த அறிவு ஈஸியா வெளிப்படும். இது பட்டவர்த்தமா தெரியுது, ஏய் ரொம்ப இயல்பா தெரியுது, இதுல நம்ம இவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி ஏன் எல்லாத்தையும் ஒன்னா எடுத்து நம்ம ஏன் கஷ்டப்படுறோம்? ஒரே விஷயம் தான், நீங்க பிறர் வழியா உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் இந்த வழி திறக்கும். இந்த வழி திறக்கும் போது நம்ம இந்த அறிவு நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம் வரும். வெளின்றது, இருளுன்றது, நம்ம ஒண்ணு ஒண்ணுத்துக்கு ஒரு விஷயத்தமா சொல்றது, இந்த சிந்தனை எல்லாத்தையும் ஓரம் போகும். எல்லாத்தையும் ஒன்னா மட்டுமே பார்க்கணும், பொறுமை குணத்தோட பார்க்கணும். அந்த எண்ணங்கள் வரும்போது இந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகளை அற்று போகும். ஏன்னா நம்மளுக்கு கேட்க வேண்டிய கேள்வி மானாவாரியா இருக்குது.
உண்மை.
இந்த உலகில் வாழ்க்கையில வாழ்றோம், என்ன பண்ண போறோன்றது நம்ம யாருக்குமே தெரியல. ஆனா பண்ணிருக்கிறோம், செஞ்சுருக்கிறோம், ஓடினே இருக்கிறோம். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம் அப்படின்னு கேட்டா தெரியாது. என் குழந்தைக்கோசம் ஓடுறோம், எனக்கோசம் ஓடுறோம், என் வீட்டுக்கோசம், செல்வத்துக்கோசம், எதுக்கோசம் ஓடுறோம்? நீ எதுக்கோசம் ஓடுனா நீ இருக்க மாட்டேன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த இருக்க மாட்டேன்றது எவ்வளவு கடினமா நீ இருக்க போறன்னு தெரியும். ஆனா அந்த கடினத்தை நீக்கிக்கணும்னு மட்டும் நீங்க போல, நீங்க கடினம் நீக்கிறோம் போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணீங்கன்னா கடினத்தை அதிகமாக்கிக்கிறது ஓடுறீங்க எல்லாரும். உண்மையா இல்லையா? இந்த ஏற்றத்தாழ்வு, இது இது தேவை, அது தேவை, இவங்க அதை சொல்லுவாங்க, அப்படி சொல்லுவாங்க, அந்த சிந்தனைக்குள்ள போய் உன்னோட கடினத்தை அதிகப்படுத்த ஓடுறோம். நம்ம எல்லாரும் கடினத்தை குறைக்க தோசம் போடணும், அதிகப்படுத்த தோசம் ஓடுறோம். நீ இப்ப ஒண்ணுமே இல்லை, ஒரு இடத்துல இருந்து ஒரு செல்வம் அதிகமாயிடுச்சுன்னா உள்ள இடத்துக்கு போய் அங்க உதுக்கு மேல உன்னை தப்பா நிற்பான், அவனை ஜெயிக்கணும்னு என்ன வரும்? ஆக மொத்தம் உன் கடினங்கள் அதிகமாகிக்கிட்டே தான் போகும். அந்த கடினங்கள் நீங்கணும் அப்படின்னா நம்மகிட்ட ஒருமை குணம் வரணும், எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய பக்குவம் வரணும், எல்லாமே சிறந்ததான்ற ஒரு சிந்தனை வரணும். அந்த சிந்தனை ஒன்னே ஒண்ணு லேசாக்கி அனைத்து விதமான புரிதலை கொடுத்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்ன சொல்ற, லைட்டு, டைமு, சவுண்டு, இது மூணுமே ஒரு பொருள். இது நான் ஒரு பொருள்ன்றேன். இப்ப நீங்க இது எப்படி ஒரு பொருள், இது வேற அது வேற தானே. இது சிம்பிள் ஒரு பொருள் தான். இங்க இருந்த ஒரு பொருளா தான் இருக்க முடியும், எல்லாமே வெவ்வேறே இருக்க முடியாது. இப்ப நீ வெவ்வேறையா தெரியுது, உன் கண்ணுக்கு உன் பார்வைக்கு தோற்றத்துக்கு தெரியுது. உண்மை, முடிவு, இறுதின்றது இப்படிதான் இருக்கும்,
எல்லாம் ஒன்றாவே இருக்கும்.
எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். மண்ணுன்னு சொன்னோம், மண்ணு வந்து மண்ணுங்க, நம்ம மனுஷங்க தான். நம்ம என்ன சொல்றோம், மண்ணுல இருக்கிற எடுத்து சாப்பிட்டு அந்த உடலே வந்துருது. உண்மைதானே? இப்ப மண்ணுல இருக்கிற எடுத்து சாப்பிட்டதால தான் அந்த மண்ணு இப்ப இந்த உடலா மாறிடுது. அதுதான் உண்மை. எல்லாம் சொன்னாங்க. இப்ப அந்த மண்ணை சிறந்ததா பார்த்து நமக்கு என்ன கஷ்டம்? நான் சொன்னேன், நீ சிறந்ததா என்னைக்கு நீ பார்க்க ஆரம்பிப்பியோ இந்த கேள்விக்கெல்லாம் பதில்ன்றது எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கறது பதிலா இருக்கும். இந்த ஒண்ணுன்ற தன்மை தான் நீ வெளி ஒளி எல்லாமே ஒன்னா பார்க்கும் போது இந்த கேள்விக்குள்ள போகாம நம்ம யாருன்ற ஒரு பெரிய புரிதலை நம்ம புரிஞ்சுக்கணுன்ற ஒரு பேரறிவு வரும். நமக்கு இப்ப நடக்கிற நிகழ்வு எவ்வளவு கடினத்துக்குள்ள நம்ம போறன்றதை நம்மளால சிந்திச்சு அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணுன்ற ஒரு பெரிய எண்ணம் தோன்றும். அது பிறர் வழியா உன் வழியா எண்ணும் போது மட்டும்தான் இந்த இந்த கேள்வி எல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி இந்த சிந்தனைக்குள்ள. ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே உன் ஆரம்பம் முதல்ல எப்படி இருக்குது நீ முதல்ல பாரு. இங்க என்ன நம்ம நடந்துக்கிறோம், என்ன போயிடுக்கிறோம், என்ன ஓடுது, இந்த ஓட்டம் ரொம்ப இதாக இருக்கு. ஒண்ணுமே இல்லை. நான் இப்போ நான் நம்ம டெஸ்ட் வந்து போறேன் வரேன், இப்போ மணி நாலு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ போய் ஸ்கூல்ல அனுப்புனா எவ்வளோ பேர் குழந்தைங்க வருது ஸ்கூல்ல இருந்து, எல்லா பேரண்ட்ஸும் வெளியே நிற்கிறாங்க.
ஆமா,
இப்ப எல்லா பேரண்ட்ஸும் என்ன செய்ய, குழந்தை நல்லா படிக்க மாட்டோம், நல்லா செய்ய மாட்டோம், பார்த்துக்கிட்டு பத்திரமா கூட்டிட்டு போகணும், பத்திரமா போகணும். எல்லாருமே பேரண்ட்ஸ், எல்லாரும் குழந்தைங்க. நீங்க பாருங்க, எல்லாரும் பேரண்ட்ஸ், எல்லாரும் குழந்தைங்க. இல்ல எல்லாருக்கும் இப்ப என் குழந்தையா வீடியோ, என் குழந்தையா வீடியோ, என்ன பண்றோம் பாருங்க. எனக்கு அப்படியே பார்க்கும்போது சிரிப்பா வருது, ரொம்ப கஷ்டமாவும் இருக்குது. இப்ப இப்படியே பண்றாங்கன்னா எப்படி இறுதியாக இறுதியாக அப்படியே திருப்பி அதுக்கு ஒரு கல்யாணம், அதுக்கு ஒரு குழந்தை, திருப்பி ஒரு மாற்றம், இவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, இது ஒரு இதுதான் வாழ்க்கை. அப்படி ஜம் கட்டி போய் லாஸ்டா கஷ்டப்பட்டு கடினப்பட்டு கடைசி பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிறாங்க ஊர்ல. பெருசு பெருசா இருக்குது ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா பெட்டு, பெட்டு ஃபுல்லா பேஷண்ட்டு.
அதுவும் பத்த மாட்டேங்குது.
எல்லாம் யாரு இந்த ஸ்கூல்ல படிச்ச குழந்தைங்க, இறுதியில பேஷண்ட். குழந்தைங்கன்னா அவன் தான் முதுமை வயது வந்து முதியோரா. இதுதான் வாழ்க்கை. இது என்னடா வாழ்க்கை, இது என்னதான் நடக்குதுங்க? ஒரு கேள்வி, ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் ஏன் வரல? எல்லாத்தையும் ஒன்னா பார்க்குற பக்குவம் இல்லை, அதனால அது வரல. எவ்வளவு வழிபட்டாலும் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு ஓடிக்கினே இருக்குது. இந்த ஓட்டத்தை நிறுத்தணும். நம்ம எல்லாருக்குள்ள இருக்கிற வழி என்ன நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அந்த ஓட்டத்தை நிறுத்தணும்னா நம்ம முதல்ல உற்பத்தி பண்றதை தடுக்கணும். தடுத்து நம்ம எல்லாரும் ஒன்னா பார்க்கக்கூடிய பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். பிறர் வழியை நம்ம வழியா என்ன பெரிய சொல்யூஷன் இங்க எல்லாருக்கும் கிடைக்கும். அது வந்து நம்ம எல்லாருக்கும் தீர்வா இருக்கும். அது நடக்கணும். இங்க எல்லாமே ஒரே பொருள்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து நம்ம விளையாட்டுனால ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு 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 போய் அந்த பிரிஞ்சதுல வர துன்பமும் நம்மளுக்கு தான், அந்த பிரிவுல ஏற்படுற வலியும் நமக்கு தான். நம்மன்றது தான் இங்க அனைத்துமா இருக்கிறதுன்றதை நம்ம உணர்ந்தா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் தீர்வு. எல்லாத்தையும் ஒரே பொருளா பார்க்கும்போது ஒரு பெரிய மாற்றம், பேரறிவு புறப்பட்டு நம்ம எல்லாரும் சுதந்திரமா, எல்லாரும் சுகமா, இன்பமா இருக்கலாம். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.